Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள பாக்கம்பாடி மற்றும் குரால் பகுதிகளை சுற்றியுள்ள அடர்ந்த வனப்பகுதியில் சட்டவிரோதமாக வேட்டையாடுவதற்காக செல்லக்கண்ணு மற்றும் சரவணன் என்ற இருவர் நாட்டு துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்துள்ளனர். இதை அறிந்த வனத்துறை அதிகாரிகள் இரவு நேரத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த வனக்காப்பாளர் வேல்முருகன் தலைமையிலான குழுவினரை அனுப்பி வைத்தனர். வனப்பகுதியில் இந்த இருவரையும் பிடிக்க முயன்றபோது எதிர்பாராத திருப்பமாக செல்லக்கண்ணு துப்பாக்கியை எடுத்து வனக்காப்பாளர் வேல்முருகன் மீது சுட்டார். இதில் வேல்முருகனின் வலது காலில் குண்டு பாய்ந்து பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக சக வனத்துறையினர் அவரை மீட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். தற்போது அவருக்கு அறுவை சிகிச்சை உள்ளிட்ட தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் செல்லக்கண்ணு என்பவர் சம்பவ இடத்திலேயே பிடிபட்டு உளுந்தூர்பேட்டை வனத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். ஆனால் சரவணன் என்பவர் இருட்டை பயன்படுத்தி தப்பியோடிவிட்டார். அவரை பிடிக்க வனத்துறையும் காவல்துறையும் இணைந்து தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். பிடிபட்ட செல்லக்கண்ணுவிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அவர்கள் காட்டுப்பன்றி மற்றும் மான்களை வேட்டையாட திட்டமிட்டிருந்தது தெரியவந்துள்ளது. இந்த அதிர்ச்சி சம்பவத்தை அறிந்த மாவட்ட வன அலுவலர் கார்த்திகேயன் மருத்துவமனைக்கு நேரில் சென்று வேல்முருகனை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் சம்பவம் குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். வேல்முருகனின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமீப காலமாக வனவிலங்கு வேட்டையாடல் சம்பவம் அதிகரித்து வருவதாக புகார்கள் எழுந்துள்ளன. கடந்த மாதம் மட்டும் சின்னசேலம் பகுதியில் சட்டவிரோதமாக வேட்டையாடிய மூன்று பேர் வனத்துறையால் கைது செய்யப்பட்டனர். இதனால் வனப்பகுதிகளில் ரோந்து பணியை தீவிரப்படுத்தவும் நாட்டு துப்பாக்கிகளுக்கு தடை விதிக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வனக்காப்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. வனத்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளும் தற்போது எழுந்துள்ளன. இதைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் சின்னசேலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.